பழந்தமிழர் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனை என்ற தலைப்பில் வானவியல் என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வானவியல் என்பது வானில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ந்து அறிவது தான் வானவியல். குறிப்பாக வானினுடைய இயற்பியல் தன்மை, வேதியியல் தன்மை, கணிதவியல் தன்மை, பூமிக்கும் காற்றுக்கும் காற்று மண்டலத்துக்கும் இடையே நடக்கின்ற நிகழ்வுகளை ஆராய்ந்து சொல்லி புரிய வைப்பது தான். அவதானிப்பு வானவியல், கருத்தியல் வானவியல். விண்பொருள்களினுடைய அவதானித்து அத்தரவுகளை சேகரித்து அவர்களுடைய இயற்பியல் முறைகளை பகுத்து சொல்வது அவதானிப்பு. கருத்தியல் என்பது என்று சொன்னால் விண்பொருள்கள் மற்றும் அதன் நிகழ்வுகளை கணித்து சொல்வது, ஒரு கணக்கீட்டு முறையில் சொல்வது. அந்த அடிப்படையில் சூரியன், சந்திரன், கோள்கள் மற்றும் விண்மீன்கள் எல்லாவற்றையும் புவியை சுற்றி நடக்கின்ற காலநிலைகளினுடைய சூழல்களை ஆராய்ந்து அறிந்து சொல்லுகின்ற தன்மை தான். அப்போது பழந்தமிழர்கள் இதை அறிந்திருந்தார்களா என்பதை நாம் பார்க்க, சந்திரகிரகணங்களை பிடிப்பதை பற்றி பாபிலோனியர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னாலும் கூட, அப்போ பழந்தமிழர்கள் இதை பற்றிய ஆராயாமல் இல்லை. அந்த பழந்தமிழர்களுடைய வாழ்வியல் சிந்தனைகளை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கின்ற பொழுது அண்டங்களை பற்றியும் பிண்டங்களை பற்றியும் இவர்கள் தெளிவாக அறிந்திருந்தார்கள். நாட்கள், கோள்கள், நட்சத்திரங்கள் பற்றிய செய்திகள் எல்லாம் வருகிறது. இந்த வாரத்தினுடைய 7 நாட்களுக்கும் அந்த சூரியன் சந்திரன் உடைய பற்றிய பதிவுகள், சூரியன், புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி இப்படி போன்ற கோள்களை பற்றிய பதிவுகள்லாம் வருகிறது. 27 நட்சத்திரங்களை பற்றி குறிப்புகள் நமக்கு இருக்கிறது. இப்போ கார்த்திகை, இந்த தமிழ் மாதங்கள் தொடங்கி இந்த மாதங்கள் எவ்வாறு, எந்தெந்த மாதங்களில் கால சூழல்கள் எவ்வாறு நிகழும். இப்போ தொல்காப்பியர் காட்டுற மாதிரி பெரும்பொழுது, சிறும்பொழுது, கார்காலம், குதிர்காலம், கூதிர்காலம், முன்பனிகாலம், பின்பனிகாலம், நண்பகல், யாமம், இப்படி எந்தெந்த மாதத்தில் நிகழும் என்பதை இவர்கள் அந்த அழகாக ஆகாயத்தினுடைய வானியல் வைத்து தான் அறிந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் எந்த மாதிரியான ஒரு கால சூழல் நிகழ்ந்திருக்கும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். ஞாயிறு பற்றி தொல்காப்பியம் புறநானூற்று பாடலில் வருது. செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் என்ற பாடல் 30 வருது. கோள்நிலை, இயற்கை நிலை பற்றியும் அந்த செய்தி நமக்கு கிடைக்கிறது.
அதே மாதிரி மழை பெய்வதற்கான காலம் குறித்து பரிபாடலில் சொல்லுது. மழை பெய்வதற்குரிய கோள்நிலை நன்கு உணரப்பட்ட முதுவேனிற் காலத்து பின் வரும் கார்காலத்தில் மழை நிலைமைக்கு ஏதுவான கிரக சேர்க்கையினால் 11வது பாடலில் இந்த தகவல். வெள்ளி என்னும் சுக்கிரன் வடபக்கத்தே தாழ்ந்து மழை பெய்யும் என்று சொல்லுகிறது. அதாவது வெள்ளி என்ற ஒரு சுக்கிரன் அந்த கோள் வந்து வடபக்கத்துக்கு தான் சாய்ந்து வந்தானா மழை பெய்யும். அப்போ தெற்கு சாய்ந்தா அதே கோள் மழை பெய்யாது என்பது புறநானூற்று பதிற்றுப்பட்டிலும் சொல்லப்படுகின்ற செய்தி. பதிற்றுப்பத்து 24வது பாட்டில், புறநானூற்றில் 3வது பாட்டில் சொல்லப்படுகின்ற தகவல். எரி நட்சத்திரம் விழுந்த நிகழ்வு. விசும்பில் கொல்லியாய் எரி நட்சத்திரம் விழுந்தால் பசும்பயிர்கள் அழிந்துவிடும் என்று குறுந்தொகை பாடல் சொல்கிறது. இந்த எரி நட்சத்திரம் விழுந்தாவே இயற்கை நாசியாயிடும், பயிர்கள்லாம் வளராது. அப்போ எரி நட்சத்திரத்தை பற்றிய அறிவு சார்ந்த சிந்தனை நம்முடைய முன்னோர்கள் வானவியல் சார்ந்த சிந்தனை தெரிந்திருக்கிறது என்பதை இந்த குறுந்தொகை பாடல் மூலம் அறிகிறது. அதே மாதிரி இந்த எரிகொல்லி பின் நிகழும் போகும் தீமையை அறிவிக்கும் குறிப்பை பற்றி புறநானூறு 229வது பாடலில் தகவல் சொல்லப்படுகிறது. எந்த கிரகங்கள் கூடினால் மழை பெய்யாது, எந்தெந்த கிரகங்களோடு எதை கூடினால் மழை பெய்யாது, வானில் செவ்வாயோடு வெள்ளி கூடினால் மழை பெய்யாது என்பது சுட்டி காட்டப்படுகின்ற செய்தி பதிற்றுப்பத்திலே. அதே மாதிரி செவ்வாயும் வெள்ளியும் தனித்தே இருந்தால் மழை பொழிந்துவிடும் அப்படின்ற ஒரு கருத்து அவங்க சொல்கிறத கணிக்கிற நிகழ்வு. உலகிற்கு நல்ல பயனை செய்யும் வெள்ளி என்னும் கோள் மழைக்கு காரணமாக அமைகிறது என்பதையும் அறிந்திருந்தாங்க. அந்த பழங்கெழு வெள்ளி ஆனியம் நிற்ப விசும்பை அகல பெய் புறவு எதிர அப்படின்னு பதிற்றுப்பத்தில் வருது. இது விளங்குகின்ற கதிர் வானமெங்கும் பறந்து திகழும் வடதிசையை சிறிதே சாய்ந்து தோன்றுமானால் வெள்ளியாகிய கோள் பயன் பொருந்திய ஏனை நாட்டு மீன்களுடன் தனக்குரிய நான்கு சீரையும் சொரியும் மழை அப்படின்னு சொல்கிறார். நல்லா சீராக மழை பெய்யும், நேராக கொட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இப்போது அது மாதிரி மழை பெய்வதை பற்றி இந்த கோள்களினுடைய நிலையை அறிந்து அவர்கள் மழை பெய்யாது, எந்தெந்த கோள் எதோடு சேர்ந்தால் மழை பெய்யும் பெய்யாது என்பதை நம்முடைய முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். அதே மாதிரி வானவியலிலும் மக்கள் வாழ்வியலும் பார்த்தா கோள்கள் நிலையுடைய வினை புரிதலினுடைய அடிப்படையில் இவர்கள் அந்த கள ஒழுக்கத்தை வைத்திருந்திருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரிகிறது. அதாவது ஒவ்வொரு கோளினுடைய அசைவுகள் வைத்து தான் இவர்கள் வாழ்வியலை நகர்த்திருக்காங்க. மறைந்து ஒழுக்கத்தின் ஊரையும் நாளும் துறந்த ஒழுக்கம் கிழவோர்க்கு இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் நல்ல நாள் வைத்து திருமணம் நடத்துறது, ஒரு நல்ல நாட்கள் குறித்து முகூர்த்தம் வைக்கிறது என்பது அப்பத்திலேருந்தே வருது, தொல்காப்பியர் காலத்திலேருந்தே. அப்போது நல்ல நாளை இந்த கோள்கள் வைத்து தான் பஞ்சாங்கம் பார்ப்பது. அந்த ஐந்து பூதங்களினுடைய அசைவுகள், கோள்நிலை பற்றிய அசைவுகளை வைத்து இந்தந்த நாளில் இது நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து அறிந்து நல்ல காரியங்களை செய்திருக்கிறார்கள். வானவியலினுடைய சூழலை அறிந்துதான் செய்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. கோள்நிலை தீமை விளையா நன்னாளில் அறிந்து அந்நாளில் திருமணத்தை செய்தனர் என்பது அகநானூறு பாடல் 87வது பாடல் வருது. அப்புறம் நாள் மீன் பற்றி, நாள் மீன்னா நாள் மீன்களை பற்றி கோள் மீன்களை பற்றியும் பழந்தமிழர் இலக்கியங்கள் புறநானூறு 160 பாடலில் வருது. நாள் மீன்னா இயற்கை ஒளியுடையாகை, கோள் மீன்னா தானாகவே. இங்கே கோள் மீன் என்பது சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி மின்னக்கூடியது, நாள் மீன்னா இயற்கையாகவே ஒளியாக மின்னக்கூடியது என்பதை சொல்கிறாங்க. அடுத்தது மனிதர்களுடைய வாழ்வியலோடு நாள் மீனை தொடர்புபடுத்துகிறார்கள். ஒருவர் பிறந்த நாளில் திங்கட்கிழமை அடுத்து எந்த மீன் நிற்கிறதோ அதுவே அவர்களுடைய நாள் மீன் நட்சத்திரம் என்ற இருப்பாங்க. இன்றைக்கும் நாள் நட்சத்திரம் பார்த்துட்டு இருக்கிற தன்மையை பார்க்க முடிகிறது. இது மூட நம்பிக்கை அப்படின்ற பொழுது சொன்னாலும் கூட இதெல்லாம் இலக்கியங்கள் ஆதாரங்களோடு இன்றைக்கு அறிவியல் சிந்தித்து அதை நிரூபித்து வருது. இது என்னென்ன பாடல் பற்றி, என்னென்ன பாடலில் இந்த மீன்கள் வருகிறது, இந்த கோள்கள் மீன்களை பற்றிய பதிவுகள் பெரும்பாணாற்றுப்படையில் 386வது பாடலில் வெள்ளி மீன் பற்றிய, புறநானூற்றில் 117வது பாட்டிலையோ ஒரு சனி மீன் பற்றி பதிற்று பத்துலேயும், அதேமாதிரி செம்மீன் பற்றி புறநானூறு பாடல்லையும், அதே மாதிரி எரிமீன் பற்றி புறநானூற்று பாட்டில் வடமீன் பற்றி புறநானூறு பாடல்லையும் இந்த தகவல்கள் வருகிறது. சனி மீன் பற்றி, செம்மீன் பற்றி, எரிமீன் பற்றி, வடமீன் பற்றி, வெள்ளி மீன் பற்றிய செய்திகள்லாம் இந்த இலக்கியங்களில் காணப்படுகிறது. பொது புலரும் விடியற் காலையில் வெள்ளி மீன் தோன்றும் அப்படின்னா அது வடக்கு பகுதியில் இருந்தால் மழை பெய்யும், தெற்கு பகுதியில் இருந்தால் மழை பெய்யாது அப்படின்றத அறிஞ்சிருந்தாங்க. எப்பொழுது தீமை உண்டாகுனா எரிக்கொல்லில் விழுந்து சனி மீன் மாறுபட தோன்றுவதன் தீமையின் அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு பாடல் 395வது பாடல் சொல்கிறது. அதே மாதிரி காற்று வழங்காவெளி, அதாவது உயிர் காற்று இல்லாத வெளி, மேலே ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நம்ம போனால் நாம் சுவாசம் பண்ணுற காற்று இருக்காது அப்படின்னு சொல்லி புறநானூறு பாடல் ஒன்று அப்பயே அதை கண்டுபிடிச்சிக்கிறான். எந்த ஒரு தொலைநோக்கு கருவி இல்லாத காலத்திலேயே அண்டவெளியை குறிப்பிட்டு உயரத்துக்கு மேலே நாம் போக போக அது காற்று வழங்கா வழிவிடை வழங்கா வழங்காறு வழக்கரு நீத்தம், வழியிடை வழங்கா வழக்கரு நீத்தம் என்று 365வது பாடல் சொல்லுது. இப்போது காற்று கட்டுப்படுத்தி தமக்கு துணையாக பயன்படுத்திய நிலையும் அந்த தன்மையும் பார்க்க முடியுது. அப்புறம் வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக, அதே மாதிரி காற்று திசையை கணித்து சொல்லுகின்ற ஜோதிடர்கள் இருந்தார்கள். கணியன் பூங்குன்றனார் போன்றவர்கள்லாம் இந்த கணிதவியலில் சாஸ்திர அமைப்பில் இருந்ததற்கு இதெல்லாம் ஆதாரம்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய செய்திகள் வானவியல் சார்ந்த செய்திகள் வருகிறது. நம்ம இந்த கட்டுரையில் கொடுக்கப்பட்டுகின்ற செய்திகளை குறிப்பிட்ட பாடல் வரிகள் சொன்னால் கூட இந்த இலக்கியங்களில் எப்படி வருகிறது, இந்த பாட என்னோடு வருகிறது என்று எழுதினார் கூட ஆசிரியர்கள் மதிப்பெண்ணை கொடுத்து விடுவார்கள். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.